Praise the Lord. 11வது உபவாச நாளில உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 147:13 அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். ஒரு வீட்டுக்கு வாசல், கதவு, தாழ்பால் என்பது ரொம்ப முக்கியம். இது வீட்டை ஏற்ற நேரத்துல பூட்டவும் திறக்கவும் பயன்படுகிறது. இதே போலதான் அவர் உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளையை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த கதவு, இந்த தாழ்பால் பலப்படுத்தப்பட்ட நிலைமையில இருக்கணும். இதற்கு விரோதமாக போராடுகிற 3 ஆவிகளை இந்த நாள்ல கடிந்து கொண்டு ஜெபிப்போம். முதலாவது பாபிலோனிய ஆவி. எரேமியா 42:11 நீங்கள் பயப்படுகிற பாபிலோன் ராஜாவுக்கு பயப்பட வேண்டாம், அவனுக்கு பயப்படாதிருப்பீர்களாக என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை ரட்சிக்கும்படிக்கும் உங்களை அவன் கைக்கு தப்புவிக்கும்படிக்கும் நான் உங்களோடு இருந்து. தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். எரேமியா 50:34 அந்த பாபிலோனிய ஆவிகளை கர்த்தர் தத்தளிக்க பண்ணி நமக்கு இளைப்பாறுதலை தருகிறவராக இருக்கிறார். இரண்டாவதாக எகிப்திய ஆவி. ஏசாயா 19:3 அதனால் எகிப்தியருடைய ஆவி அவர்களுக்குள் சோர்ந்து போகும், அவர்கள் ஆலோசனை முழுகி போக பண்ணுவேன். அப்பொழுது விக்கிரகங்களையும் மந்திரவாதிகளையும் சன்னதக்காரர்களையும் குறி சொல்கிறவர்களை தேடுவார்கள். எகிப்திய ஆவிய, இந்த மாந்திரிக ஆவி, செய்வினை ஆவி இன்னைக்கு எத்தனை குடும்பங்களுக்கு கற்பத்தின் கனி உண்டாகக்கூடாத அளவுக்கு பண்ணி வச்சிருக்கிறாங்க. கர்த்தர் சொல்கிறார், அந்த ஆவியையும் அந்த ஆவியினுடைய ஆலோசனையும் சமுத்திரத்தின் ஆழத்துல முழுகி போக பண்ணுவேன். எல்லாம் தேடுவாங்க, இவங்கெல்லாம் இருந்தாங்களே எங்க போனாங்க, யாரையும் காண மாட்டாங்க. மூன்றாவது அசீரிய ஆவி. ஏசாயா 30:30-31 வசனத்துல கர்த்தர் மகத்துவமானவர், தமது சத்தத்தை கேட்க பண்ணி உக்கிர கோபத்தினால, பட்சிக்கிற அக்கினி ஜுவாலையினால, இடி பெருவெள்ளம் கல்மழையினால தமது புயத்தின் வல்லமையை காண்பிப்பார். அப்பொழுது தண்டாயுதத்தினால் அடித்த அசிரியன் கர்த்தருடைய சத்தத்தினால் நொறுங்கி போவான். இன்றைக்கு இந்த அசிரிய ஆவிகளை கர்த்தர் நொறுக்கி போடுவார். பாபிலோனிய ஆவிகளை கர்த்தர் தத்தளிக்க பண்ணுவார். எகிப்திய ஆவிகளை கர்த்தர் மூழ்கடித்து போடுவார். உங்களையும் உங்க பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இந்த வசனங்களை அறிக்கை செய்து ஜெபிங்க. ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. Thank you. God bless you.